வணக்கம். சுதந்திர இந்தியா வரலாற்றில் அமல்படுத்திய வரியை மீண்டும் குறைத்தது பிரதமர் மோடி அரசுதான். ஜிஎஸ்டியை இரண்டு பிரிவுகளாக மாற்றி பத்து சதவீத வரியை குறைத்துள்ளதற்கு தமிழ்நாடு மக்களும் மத்திய அரசுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும். நைனார் நாகேந்திரன் பேட்டி. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் தனியார் போட்டித் தேர்வு பயிற்சி மையத்தை திறந்து பாஜக மாநில தலைவர் நைனார் நாகேந்திரன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்திய நாட்டின் குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்க உள்ள சி பி ராதாகிருஷ்ணனுக்கு பாராட்டுக்கள் எனவும், பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, தேசிய தலைவர் ஜே பி நட்டாவிற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். ஜிஎஸ்டி வரி குறைப்பிற்கு தமிழ்நாடு அரசு மத்திய அரசுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் என நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளது பற்றிய கேள்விக்கு, தமிழ்நாடு அரசு மட்டுமல்ல தமிழக மக்களும் நன்றி தெரிவிக்க வேண்டும் எனவும், இந்திய அரசியல் வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு அமல்படுத்திய வரியை குறைத்தது பிரதமர் மோடி அரசுதான் என்றும், மூன்று பிரிவுகளாக இருந்த வரியை இரண்டு பிரிவுகளாக மாற்றி பத்து சதவீத வரி குறைத்துள்ளதாக நயினார் நாகேந்திரன் பதிலளித்தார். தற்போது நயினார் நாகேந்திரன் பாஜக மாநில தலைவர் அவர்கள் அளித்துள்ள பேட்டியை காண்போம்.
தமிழக அரசு மட்டும் இல்ல, தமிழக மக்களும் நன்றி சொல்ல வேணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா,
ஜிஎஸ்டி வரியால மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்ப இவங்க குறைச்சது வந்து ஒரு சிறு கம்மியான பர்சன்டேஜ்.
இந்திய இந்திய அரசியல் வரலாற்றுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் கூட்ட வரியை குறைச்சது நமது மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். அதாவது மூணு ஸ்லாப் இருந்ததை அந்த ஸ்லாப் எல்லாம் மாத்தி இன்னைக்கு பத்து சதவீதம் வரியெல்லாம் குறைச்சிருக்கிறாங்க. அதனால தமிழக அரசு நன்றி சொல்ல வேண்டும்.